ஆச்சாரம் என்றால் என்ன? சாதாரண ஆச்சார நியமங்களை நாம் அனுசரித்து வருவதால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை மனு விவரிக்கிறார். என்னவென்று பார்ப்போமா? எப்பொழுதும் சத்தியம் பேச வேண்டும், பிரியமானதாக பேச வேண்டும். தீங்கு விளைவிக்குமாயின் சத்தியத்தையும் பிரியமானதாக இருந்தாலும் அசத்தியத்தையும் பேசக்கூடாது. சத்தியம் ப்ரூயாத் பிரியம் ப்ரூயாத் ந ப்ரூயாத் சத்தியமப்பிரியம் பிரியஞ்ச நானிருதம் ப்ரூயாத் ஏஷ தர்ம சனாதனஹ. எப்பொழுதும் மங்களம் ஏற்படட்டும் என்றே கூறிக்கொண்டிருக்க வேண்டும். அமங்கலமான வார்த்தைகளை பேசக்கூடாது. யாருடனும் வீண்வாதம் புரியக்கூடாது. அங்கஹீனர்கள், அதிக அங்கம் கொண்டவர்கள், வயோதிகர்கள், ஏழைகள் முதலானோரை எப்பொழுதும் குறை சொல்லி பேசக்கூடாது. எச்சரிக்கையோடு இருக்கும் பொழுது பசுக்களையும் அந்தணர்களையும் தொடக்கூடாது. பரிசுத்தியோடு இல்லாத போது ஆகாயத்தில் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்களை பார்க்கக்கூடாது. ஒருவேளை பசு அந்தணர்களை தொட்டுவிட நேர்ந்தால் ஆச்சமனம் செய்து நீரால் இந்திரியங்களையும் சிரசையும் புஜங்களையும் முழங்கால்களையும் பாதங்களையும் நாபிகளையும் தொட வேண்டும். அவசியமில்லாமல் தன் இந்திரியங்களை தொடக்கூடாது. மர்மஸ்தானங்களையும் ரோமங்களையும் தொடக்கூடாது. மங்களங்களை தரக்கூடிய கஸ்தூரி, சந்தனம் முதலானவைகளை தரிக்க வேண்டும். குருவுக்கு பணிவிடை புரிதல் முதலான ஆச்சாரங்களை செய்ய வேண்டும். பரிசுத்த மனதோடு புலன்களை அடக்கி ஆள்பவனாக இருக்க வேண்டும். சோம்பலின்றி காயத்ரி ஜபம், அக்னிஹோத்திரம் முதலியவைகளை செய்ய வேண்டும். மங்களகரமான ஆச்சாரங்களோடு பரிசுத்தனாக ஜபங்களையும் ஹோமங்களையும் செய்து கொண்டிருப்பவனுக்கு எப்போதும் உபத்திரவம் ஏற்படாது. நித்தியானுஷ்டானங்களும் வேதங்களை எப்பொழுதும் ஓதுபவனாகவும் இருப்பதே முக்கிய தர்மம். மற்றவை அனைத்தும் சாதாரண தர்மமாகும். எப்பொழுதும் வேதம் ஓதுவதனாலும் ஆச்சாரமாக இருப்பதாலும் தவத்தாலும் உயிர்களுக்கு துரோகம் நினைக்காமல் இருப்பதாலும் தன் முற்பிறவிகளை அறியும் ஞானம் ஏற்படும். தன் ஜன்மாந்திரங்களையும் அப்போதைய சுகதுக்கங்களையும் அறிவதனால் மேலும் பிறவி எடுக்காமையை விரும்புவான். அதனால் விடாமல் வேதமோதி பிரம்மத்தை அடைவான். அமாவாசை பௌர்ணமிகளில் சாவித்திரி முதலான ஹோமங்களையும் சாந்தி ஹோமங்களையும் செய்ய வேண்டும். ஆக்ரஹேனத்துக்கு அடுத்து 3 கிருஷ்ணாஷ்டமிகளிலும் அஷ்டகம், அன்வஷ்டகம் போன்ற சாத்தங்களை செய்து பித்ருக்களை திருப்தி செய்ய வேண்டும்.
பல் தேய்த்தல், நீராடுதல், அலங்கரித்துக் கொள்ளல், பூஜை செய்தல் இவைகளை மத்தியான நேரத்திற்குள் முடித்து கொள்ள வேண்டும். அமாவாசை பௌர்ணமி தினங்களில் ஆலயங்களுக்கு சென்று தெய்வங்களை வழிபட வேண்டும். தன் ரட்சணத்திற்காக அதிகாரிகள், தர்மாத்மாக்கள், விஜோத்தமர்கள், பெற்றோர், குரு முதலானவோரை தரிசித்து வர வேண்டும். வீட்டிற்கு வந்த பெரியோரை வணங்க வேண்டும். தனது ஆசனத்தை அவருக்கு கொடுக்க வேண்டும். கை கூப்பியபடி அவர்கள் அருகில் அமர வேண்டும். அவர்கள் நடந்தால் பின்தொடர்ந்து செல்ல வேண்டும். வேதங்களிலும் ஸ்ருதிகளிலும் கூறப்பட்ட சுகர்மாக்களை தர்மத்துக்கு மூலமாக விளங்கும் ஆச்சார அனுஷ்டானங்களையும் சோம்பலின்றி நடத்த வேண்டும். ஆச்சாரத்தால் தீர்காயுள் கிடைக்கும். ஆச்சாரத்தால் விரும்பிய புத்திர பௌத்திரர்கள் கிடைப்பார்கள். ஆச்சாரத்தால் குறைவற்ற செல்வம் கிடைக்கும். ஆச்சாரத்தோடு இருப்பவனுக்கு அசுபங்களும் தகாதேவிகளும் ஏற்படாது. ஆச்சாரால் லபதே ஹ்யாயு ஆச்சாரால் லபதே ஸ்ரீயம் ஆச்சாராத் கீர்த்திமாப்னோதி சேயப்பிராத்தியேன சேகஜா. துராச்சாரத்தோடு இருப்பவன் உலக நிந்திக்கு ஆளாவான். ஒன்று மாற்றி ஒன்றாக எப்பொழுதும் துக்கங்களை அடைவான். வியாதிகள் தானாக வந்து சேரும். எந்த லட்சணமும் இல்லாதவனாயினும் எப்பொழுதும் ஆச்சாரத்தை கடைபிடிப்பவனாகவும் ஸ்ரத்தையோடு செய்பவனாகவும் பொறாமையற்றவனாகவும் இருந்தால் அவன் 100 ஆண்டு காலம் வாழ்வான். ஆக இந்த மேற்படி குறிப்பிட்ட ஆச்சாரங்களை குறைந்தளவுக்கு நம்மால் இயன்றவரை தொடங்கி முழுதுமாக நம் வாழ்நாளில் முடித்து கொண்டு இறைவனையும் அடைவதோடு இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்நாளில் அனைத்து விதமான சுகங்களையும் பெற்று மனு சொல்லபடி நாம் வாழ்வோம் என இறைவனை பிரார்த்திக்கிறேன். நாராயண நாராயண நாராயண.